ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரமுனியே நமஹ. navathiruppathi ஸ்தலங்களில் நான்காம் திருப்பதி irattai thiruppathi, அதாவது thirutholaivilli mangalam. இந்த திவ்யதேசத்தில் எம்பெருமான் இரண்டு திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறார். வீற்றிருந்த திருக்கோலத்தில் அரவிந்தலோச்சனர் சேவை சாதிக்கிறார். மற்றொரு திருநாமம் செந்தாமரை கண்ணன். தாயார் கருந்தடங்கண்ணி நாச்சியார். நின்ற திருக்கோலத்தில் தேவபிரான் சேவை சாதிக்கிறார். மற்றொரு திருநாமம் ஸ்ரீனிவாசர். தாயார் உபயநாச்சிமார்கள். இந்த ஸ்தலத்திற்கு விமானம் குமுத விமானம், தீர்த்தம் வருண தீர்த்தம் மற்றும் தாமிரபரணி ஆறு. இந்த திவ்யதேசத்தில் சேவை சாதிக்கும் எம்பெருமானுக்கு நம்மாழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். ஸ்தல பெருமை பார்ப்போமா? சுப்ரபர் என்ற முனிவர் யாகசாலை ஏற்படுத்தி அதை சோதிக்கும் பொழுது அவ்விடத்தில் மிகவும் பிரகாசமான தராசும் வில்லும் கண்டெடுத்தார். தராசு ஒரு பெண்ணாகவும் வில் புருஷனாகவும் உருமாறினர். குபேரன் சாபத்திலிருந்து விடுபட்டு துளையும் வில்லும் முக்தி அடைந்ததால் thirutholaivilli mangalam என்ற பெயர் ஏற்பட்டதாக ஸ்தல வரலாறு கூறுகிறது. இந்த க்ஷேத்திரத்தை பிரசித்தமாக irattai thiruppathi என்று அழைக்கிறார்கள். அஸ்வினி தேவதைகள் இங்கு தவம் இருந்து பகவானின் அருளை பெற்றனர். navathirupathigal கணக்கில் இத்திருத்தலத்தை இரண்டாக எண்ணிக்கொள்ள வேண்டும். அனைவரும் இரட்டை திருப்பதிக்கு சென்று திவ்ய தம்பதிகளின் கிருபா கடாட்சத்தை பெறணும்னு பிரார்த்திக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரமுனியே நமஹ.